வழி முழுதும் வனப்பு என களைப்பு.
சிக்கப்போகும் மற்ற அமைச்சர் மாரிதாஸ் அதிரடி-மௌனம் காத்தால் கேள்விகள் எழுவதை தவிர்க்க முடியாது எனவும் ஆவேசம். மாரிதாஸ் என்ன சொல்லியிருக்கிறார் என்ற விஷயத்தை சுருக்கமாக பார்த்துட்டு இந்த பதிவினுடைய மர்மம் என்ன, இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்றத விரிவாக பார்க்க போகிறோங்க. இப்போ மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, செந்தில் பாலாஜி மட்டும் அடிக்கடி ரெய்டுக்கு உள்ளாகிறாருங்க. அது மட்டும் இல்லை, அவரையே குறிவைத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜக போராட்டம் நடத்துகிறது, அவரையே இலக்காக வைத்து அரசியல் செய்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் கே நேரு இருக்கிறாரு, திண்டுக்கலை பெரியசாமி இருக்கின்றார். இவர்களெல்லாம் ஊழலே செய்யலையா, கொள்ளை அடிக்கவே இல்லையா, ஏன் இவர்களை பற்றி பேச மாட்டீங்க? அதோட நடவடிக்கை எடுங்கடான்னா திடீர்னு போராட்டம் நடத்துறீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்காமல் போராட்டம் மட்டும் நடத்துறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதனை தாண்டி சக்கரபாணி அவரை பற்றி ஏன் பேச மாட்டீங்க, அவரை பற்றி பேசுவதற்கு எது தடுக்குது, ஏன் இத்தனை அமைச்சர்கள் ஊழல் அமைச்சர்கள் திமுக இருக்கின்ற போது இவர்களை பற்றி மௌனம் காக்குறீங்க? ரேஷன் பொருட்களில் கொள்ளையோ கொள்ளை அடிக்கிறாரு, ஏகப்பட்ட பணத்தை சுருட்டுகின்றாரு, அதன் மூலமாக பினாமி பெயரில் சொத்து வாங்கி குவிக்கின்றார் சக்கரபாணி அமைச்சர், அவரை பற்றி பேசாதது ஏனோ? வேட்டி சேலை ஊழல் என்றால் கூட சக்கரபாணியை பற்றி பேச மாட்டீங்க, அமைச்சர் காந்தியை மட்டும்தான் பேசுறீங்க. அப்படின்னா சக்கரபாணி என்ன தியாகியா, அவர் ஊழலே பண்ணலையா, ஏன் அவரை பற்றி பேச மாட்டீங்க, அவரை பற்றி பேசாததுக்கு எது தடுக்குது அப்படின்னு கேட்குறாரு. அது மட்டும் இல்லை, மூர்த்தி அமைச்சர் இருக்கின்றாரு மதுரையில், அவர் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மூலமாக ஏகப்பட்ட பணத்தை சுருட்டுறாரு. அதே மாதிரி சக்கரபாணியை பொறுத்த வரைக்கும் குவாரி பிஸ்னஸில் ஏகப்பட்ட பணத்தை சுருட்டுறாரு. அதன் மூலம் வருகின்ற பணமெல்லாம் யார் வந்து அனுபவிப்பது, அதனுடைய பலன்கள் யாருக்கு செல்லுது, ஏன் மௌனம் காக்குறீங்க? இப்படி இத்தனை அமைச்சர்கள் ஊழலில் திளைக்கும் போது நம்ம செந்தில் பாலாஜியை மட்டும் குறிவைத்து அடிப்பது ஏன் அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் கேட்டிருக்கின்றார். இதனுடைய உள்நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. அண்ணாமலைக்கும் மாரிதாசுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அரசியல் மட்டும்தான். இப்போ கரூரில் வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை ஒடுக்கிட்டோம்னா கொங்கு மண்டலமானது பாஜக கையில் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செந்தில் பாலாஜி மட்டுமே அடிக்கிறாங்க. மற்றபடி திமுக அமைச்சர்கள் பல பேரை ஊழலில் திளைக்கிறாங்க, அவங்களெல்லாம் கண்டுகொள்வதே கிடையாது. கடைசியில் மாரிதாஸ் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பாஜக கிட்ட திமுக அமைச்சருடைய ஊழல் பட்டியல் இருக்கிறது, ஆனால் அதை வச்சுக்கிட்டும் நடவடிக்கை எடுக்கலைன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி கேள்விகள் எழுவதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. ஒத்தனை மட்டுமே குறி வச்சு அடிக்கிறீங்களே ஏன், இதன் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு கேட்குறாரு.
திமுக மற்ற அமைச்சர்களாக ஊழலே செய்யலையா அப்படின்னு கேட்குறாரு. நம்ம மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்குறோம். இப்போ செந்தில் பாலாஜி மீது எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. 35 வழக்குகள் நம்ம டாஸ்மாக் தொடர்பாக எங்களுடைய கவனத்துக்கு வந்தது. அந்த புகார்கள் அத்தனையும் மக்கள் தான் கொடுத்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் தான் நாங்கள் இப்போது சோதனை செஞ்சிட்ருக்கோம். யார் புகார் தந்தாங்களோ அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தையும் கொடுத்தாங்க. ஸோ பொதுமக்கள் தந்த புகாரின் அடிப்படையிலும் ஆதாரத்தின் அடிப்படையிலும் நாங்கள் டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆய்வு நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதுலேருந்து என்ன தெரிகிறது? அமலாக்கத்துறைக்கு சோர்ஸ் போச்சுன்னா அவங்க தொடர்ந்து கண்காணித்து அதற்கு பிறகு ரெய்டு விடுவாங்க. ஏதோ அரசியல் தலைவர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்களோ மற்றவர்களோ ஊழல் செய்கின்ற போது பாஜக இருக்கிறவங்க புகார் அளித்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அமலாக்கத்துறை என்று வற்புறுத்த தேவையில்லை. பொதுமக்கள் கூட புகார் அளிக்கலாம், அதற்கான ஆதாரத்தை கொடுக்கலாம். அமலாக்கத்துறையானது அதை கூட ஆதாரமாக எடுத்துக்கிட்டு ரெய்டு நடத்தும். அதனால் மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நேரு அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மூர்த்தி அவர்களாக இருந்தாலும் சரி, திண்டுக்கல் பெரியசாமி அவர்களாக இருந்தாலும் சரி, சக்கரபாணியாக இருந்தாலும் சரி, ஊழல் செய்திருக்கிறாங்க, அதற்கான ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அமலாக்கத்துறை இடத்துல போய் நம்ம மாரிதாஸ் அவர்கள் கொடுத்துருக்கலாம். அப்படி கொடுத்தாங்கன்னா அதை கண்காணித்து அதற்கு பிறகு அவங்க மீது நடவடிக்கை எடுப்பாங்க. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் சக்கரபாணியை பற்றி பேசவே மாட்டீங்க. அந்த ஆள் கல் குவாரி மூலமாகவும் ரேஷன் பொருட்கள் மூலமாக எவ்வளோ கொள்ளடிக்கிறாரு, அதுலேருந்து பங்கு யாருக்கு போகுது, அதை பற்றி சொல்லவே மாட்டீங்களே அப்படின்னு சொல்வதன் மூலமாக சக்கரபாணியும் அண்ணாமலையுடைய சகோதரி இருக்காங்களே அவங்களுடைய புருஷனும் கூட்டு களவாணிகள், ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து தொழில் நடத்துகிறாங்க. அப்போ சக்கரபாணியை பற்றி பேசினா அண்ணாமலையுடைய சகோதரனுடைய புருஷன் மாட்டிக்குவான், அவங்களுக்கு வருமான வரித்துறை விதித்த 200 கோடி ரூபாய் அபராதமும் வெளியே வந்துடும் அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் சக்கரபாணியை பற்றி பேசுவது கிடையாது. சக்கரபாணியும் கூட்டுறவுத்துறையில் தான் இருக்கிறாரு. அதே கூட்டுறவுத்துறையை ஒரு பகுதியை காந்தி அவர்கள் வச்சிருக்கிறாரு. அந்த வேட்டி சேலை ஊழல் என்றால் காந்தி மட்டும்தான் பேசுறீங்க. ஆனால் கூட்டுறவுத்துறை பிரதானமாக நிர்வகிக்கக்கூடிய சக்கரபாணிக்கு அந்த தொடர்பே இல்லையா, அவர் மீது ஏன் புகார் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு மாரிதாஸ் அவருடைய எண்ணம். ஸோ மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக பேசுவது வாடிக்கை இல்லை, எப்போதும் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனால் சமீப காலமாக அண்ணாமலையே தலைவராக தொடருவார் என்று சொன்ன பிறகு மாரிதாஸ் அவர்களுடைய கோபம் அண்ணாமலை மீது இறங்கிவிட்டது. செந்தில் பாலாஜி குற்றவாளியா இல்லையா, அவர் தொடர்ந்து குற்றச் செயல்களில் ஈடுபடுகின்றாரா இல்லையா, இதை பற்றி மாரிதாஸ் அவர்கள் பேசணும். ஏன்னா அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இல்லாமல் யாரையும் சுத்து போடாது.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீதிமன்றத்தில் போய் அதற்கான ஆதாரத்தை கொடுத்தாகணும். அப்போது மற்ற அமைச்சர்களை விட அதிகமாக ஊழலில் ஈடுபடுகின்றாரோ என்னவோ தெரியல, அமலாக்கத்துறைக்கு அதிகமான புகார் போகுது. அந்த புகாரின் அடிப்படையில் செந்தில் பாலாஜியை சுத்து போடுறாங்க. ஸோ அவர் நிரபராதி, அவரை ஏன் சுத்து போடுறீங்க, மற்ற அமைச்சர்கள் தான் குற்றவாளிங்க, ஸோ அந்த அமைச்சர்களை சுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி நிரபராதி என்பதற்கான ஆதாரத்தை மாரிதாஸ் அவர்கள் வெளியிட வேண்டும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் கேட்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ என்ன பாஜக மட்டும்தான் பேசணுமா, இல்லை மற்ற கட்சிகளும் பேசணுமா? அப்போது விஜய் அவர்கள் பேசலாமே, எடப்பாடி பழனிசாமி பேசலாமே. மதுரையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான நிலங்களையும், குறிப்பாக விவசாய நிலங்களையும் வீட்டு மனைகளாக போட்டு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பார்த்து ஒட்டுமொத்தமாக பத்திரப்பதிவு துறையில் கோடிக்கணக்கான ரூபாயை அமைச்சர் மூர்த்தி கொள்ளடிக்கிறார், அதற்கான ஆதாரம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே எடப்பாடி கிட்ட கொடுத்து, அதே வந்து விஜய் கிட்ட கொடுத்து பேச வைக்கலாமே. சக்கரபாணிக்கும் அண்ணாமலைக்கும் ரகசிய தொடர்பு இருக்குன்னா அதுக்கு எதிராக யார் இருக்கிறாங்க? அண்ணாமலைக்கு பிடிக்காத எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த ஆதாரத்தை கொடுக்கலாமே, அவரை பேச வைக்கலாமே. ஸோ ஊழல் என்றாலே வந்து அண்ணாமலை தான் பேசணுமா, அப்போ மற்ற அரசியல்வாதிகள் பேசவே கூடாதா அப்படின்ற கேள்வியை சோசியல் மீடியாவில் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் நமக்கும் ஒரு சந்தேகம் தான் இருக்குது. KN Nehru அவர்களாக இருந்தாலும் சரி, சேகர் பாபு அவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி திண்டுக்கலை பெரியசாமியாக இருந்தாலும் சரி, மூர்த்தியாக இருந்தாலும் சரி, சக்கரபாணியாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், அதுக்கப்புறம் பல்வேறுபட்ட அரசியல் நாளிதழ்கள்லாம் வந்து அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கையை வச்சுன்னு சும்மா இல்லை, செமையாக கொள்ளடிக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் வருது. ஆனால் அந்த செய்தியினுடைய அடிப்படை ஆதாரம் என்ன என்பதை பற்றி அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணையிலோ இல்லை ஒரு சோதனையிலோ ஈடுபட்டு இல்லைப்பா அவங்க குற்றவாளி இல்லை என்று கூட நிரூபிக்கலாம். ஆனால் மற்ற அமைச்சர்களோட போகாமல் துரைமுருகன், துரைமுருகன் புள்ள, அதுக்கப்புறம் ஜெகத் ரட்சகன், அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜி, இப்படியே சுத்து போடுறாங்களே, மற்ற அமைச்சர்கள்லாம் கொள்ளையே அடிக்கலையா அப்படின்ற கேள்வி எழுகிறது. ஏற்கனவே அமைச்சர் மூர்த்தி மீது மொழிப்பண விவகாரம் பிரச்சனை எழுந்தது அந்த தருணத்தில். ஆனால் திடீரென அப்படியே அமுங்கி போச்சு. இப்போ மாரிதாசுடைய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலையும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அண்ணாமலையுடைய உறவினர்களும் வந்து ஊழல் செய்கின்ற அமைச்சருடன் கைகோர்த்து இருக்கின்றார்கள். அதனால தான் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர்களை பற்றி பேச மறுக்கிறார். ஒன்லி ஒன், தேர்தல் களத்தில் அண்ணாமலைக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை காலி பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் மட்டுமே அவர் இறங்கியிருக்கிறார். தன்னுடைய எதிரி செந்தில் பாலாஜி மட்டும்தான் என்பதை அண்ணாமலை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அதற்காக செந்தில் பாலாஜிக்கு எதிராக சின்ன ஆதாரம் கிடைச்சா கூட விசாரணை அமைப்புகளிடம் கொடுத்து செந்தில் பாலாஜியை வலிய வலிய வச்சு வாங்குறாரு. அதனால செந்தில் பாலாஜி அவர்கள் தான் பலிகாடாக மாற்றப்படுகின்றார், மற்ற யாருமே இல்லை அப்படின்னு நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். மாரிதாஸ் அவர்கள் எதிர்பார்த்தது அண்ணாமலைக்கு பிறகு தன்னை தலைவராக நியமிப்பாங்க அப்படின்னு நினச்சாரு. ஏன்னா அவருக்கும் அரசியலில் நேரடியாக களத்தில் இறங்கி போராடி நாமளும் எப்படியாவது முதலமைச்சர் ஆயிடணும், தமிழ்நாட்டை திருத்திடணும் அப்படின்ற எண்ணம் இருந்தது. அவருடைய சாய்ஸு ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தே வந்து பாஜகவாக தான் இருந்தது. ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் அப்பா எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாம்பா, பாஜக தூக்கி பிடிக்கிறாம்பா, அந்த ஒரே ஒரு விஷயத்தை அடிப்படையாக வைத்து மட்டுமே கட்சிக்கு தலைவராக நியமிப்பது கிடையாது. ரெண்டாவது, ஒரே ஒரு ஆளை இவங்க தான்பா இனி பாஜக முகம் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு முன்னிலைப்படுத்துகின்றார்கள் என்றால் ஒத்த விஷயத்தை வைத்து மட்டும் முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. அவங்களுடைய பொருளாதார வலிமை பார்ப்பாங்க, அரசியல் ஆர்வம் பார்ப்பாங்க, எதிரிகளை எதிர்கொள்கின்ற திறனை பார்ப்பாங்க, கள அரசியலை பார்ப்பாங்க, கரிஷ்மேட்டிக் என்று சொல்கிற எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி மக்களை இழுக்கக்கூடிய விஷயத்தை பார்ப்பாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்து எவனை தலைவராக போட்டால் அடுத்த 8 வருஷத்துக்கு பாஜகக்குள்ள பிரச்சனை இருக்காதோ அவங்கள தான் போடுவாங்க. மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றாத காலத்திலிருந்தே பாஜகவுக்கு ஆதரவாக பேசியிருக்கின்றார். பாஜகவுக்கு மக்களிடையே எதிர்ப்பு மனநிலையும், அரசியல்வாதிகிட்ட எதிர்ப்பு மனநிலையும், ஊடகத்துக்கு இடையில எதிர்ப்பு மனநிலையும் தலை தோங்கி செழித்தோங்கி இருக்கின்ற பொழுதே வந்து மாரிதாஸ் அவர்கள் பாஜகவாக பேசினார். நிறைய எதிர்ப்பை வந்து சம்பாதித்தார். பாஜகவுக்காக பேசிட்டு சிறைக்கும் போயிட்டு வந்தார். ஓகே, இதெல்லாம் சரிதான். ஆனால் மாரிதாஸ் அவர்கள் எந்த இடத்திலும் சரி களத்துக்கு வரல, மீடியாவில் இருந்து குரல் கொடுத்து கொண்டே இருந்தார். நம்ம மாரிதாஸ் அவர்களுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும். இன்றைக்கும் சன் டிவியில் குணசேகரன் குணசேகரன் ஒருத்தர் இருக்கார். அந்த ஆள் திமுகவுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி வேற எவனும் முட்டு கொடுக்க முடியாது. அதே மாதிரி கார்த்திகை செல்வனா, ஆமாம், நியூஸ் 18 தொலைக்காட்சியில் இருக்கார், பக்கா திமுககாரர். நானும் கார்த்திகை செல்வனும் ஒரு திருமண விழாவில் கலந்துக்கணும். அந்த தருணத்தில் கார்த்திகை செல்வன்கிட்ட நான் கேட்டேன், திமுகவை அவ்வளோ பிடிக்குமா? என்ன தவறு இருந்தாலும் சரி அதை நியாயப்படுத்துகிற மாதிரியே பேசுகிறீங்க, நிறைய அரசியல் ஆளுமைகளை கூப்பிட்டு விவாதம் நடத்துகிறீங்க, ஆனால் எதிர்வரிசையில் இருக்கக்கூடிய திமுக பதிலளிப்பதற்கு முன்பாக நீங்கள் குறுக்கிட்டு ஏதாவது ஒரு பதில் அளிச்சிடுறீங்க. ரெண்டாவது, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க பேசுறதுக்கு முன்பாகவே சரி ஓகே சரி ஓகே ஓகே என்று சொல்லி முழுசாக முடிப்பதற்கு முன்பாகவே கட் பண்ணிடுறீங்க. திமுகவை காப்பாற்றுவதனால அவங்க தவறுகள் மறைக்கப்படுவதல்லவா? அதனால் எதிர்கட்சிகள் தவறுகளை பகிங்கரப்படுத்துகின்ற போது தானே அந்த தவறை திருத்திக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் மேடவாக்கத்தில் ஒரு திருமண நிகழ்வில் அவரை பார்த்து கேட்டேன். அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நாங்கள் அப்புறம் திமுகவிலிருந்து பயனே இல்லைங்களே அப்படின்னு வெளிப்படையாக பேசுகிறார். ஸோ ஊடகவியலாளர்களாக உயிரை கொடுத்து திமுக பேசுகின்ற போது கூட திமுக ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் தருவது கிடையாது.
ஊடகவியலாளர்களை எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படிதான் திமுக பயன்படுத்துது. அவங்களுடைய பங்களிப்பு எங்கெல்லாம் வேண்டுமோ அங்கே இருந்து திமுக வளர்ச்சிக்கும் திமுக ஆட்சியை காப்பாற்றுவதற்கும் அவங்கள வேலை செய்ய சொல்லுது. அவங்கள கள அரசியலுக்கு கூட்டின்னு வர்றதும் கிடையாது. ஒரு மீடியாவிலேருந்து வெளியேறினா அடுத்த மீடியாவில் அவங்கள உள்ள புகை வச்சு திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இன்றைக்கும் பாஜக மாரிதாஸ் அவர்களை சோசியல் மீடியாவில் பாஜகவுக்கு ஆதரவாளராக பார்க்குது. பாஜகவை எங்கெல்லாம் காப்பாற்ற முடியுமோ அங்கெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக மாரிதாஸ் அவர்களை பயன்படுத்த பார்க்குறாங்க. ஆனால் கள அரசியல் மாரிதாஸ் அவர்களுக்கு ஒத்து வருமா அப்படின்னும் பொழுது ஒத்து வராது என்று பாஜக நினைக்கிறது. அது மட்டும் இல்லை, மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் இருப்பதில் தப்பு கிடையாது. ஆனால் பாஜகவில் இணைந்து பணியாற்ற போகின்றேன்னு சொல்லுகின்ற போது தொண்டராக பணியாற்றலாம், இல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளராக சேர்ந்து கூட பணியாற்றலாம். ஆனால் அவர் பெரிய பொறுப்பை கேட்குறாரு. எதன் அடிப்படையில் புதிய பொறுப்புகளை வாரி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் தனக்கு பொறுப்பு வராததுக்கு காரணம் தன்னுடைய ஆளுமையை அனுதினமும் காலி பண்ணுறது அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் தான், இந்த வார் ரூம் தான். அதனால் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள் நம்மளை அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தி விட்டார். அண்ணாமலை மட்டும் என்ன தகுதியோடு வந்தார், யார் பின்புலத்தில் வந்தார்? அதனால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை சந்தோஷப்படுத்திவிட்டு அங்கிருந்து துணைத் தலைவராகி அதற்கு பிறகு தலைவராகிட்டார். என்னை விட அரசியல் பேசி அரசியல் களத்தில் இருந்து திமுக எதிர்த்த அனுபவம் அண்ணாமலைக்கு அதிகமாக. ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ விதத்தில் பெட்ரு. மொத்தத்தில் திமுக தவறு செய்துன்னா கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் எதிர்க்கக்கூடிய ஒரு ஆளாக நான் இருக்கிறேன். திமுக எதிரி என்றால் திமுக இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டம் வரைக்கும் எனக்கு எதிரி. ஆனால் அண்ணாமலைக்கு அப்படி கிடையாது. அண்ணாமலையினுடைய சகோதரிக்கோ சகோதரி கணவனுக்கோ இல்லை அண்ணாமலைக்கோ சகாயம் செய்கிறவங்க திமுக அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ யாரை பலி கொடுக்கணும், யாரை காப்பாற்றணும் என்று சொல்லிட்டு சுயநலப்போக்குடன் மௌனமாக இருந்து திமுகவில் பல பேரை காப்பாற்றிட்டு இருக்கின்றார் அண்ணாமலை. இவங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணலை, இவங்களை எதிர்த்து குரல் கொடுக்கல, இவங்களுக்கு ரெய்டு வரல, இவங்களை கைது பண்ண சொல்லி போராட்டம் நடத்தலை. ஸோ இவங்க ஊழலை அம்பலப்படுத்தலை, இல்லை இவங்களுடைய ஊழலானது அண்ணாமலை கிட்ட கிடையாதா, இல்லை இவங்க ஊழலை பற்றி நான் தான் அவங்களுக்கு கொடுக்கலையா? இப்படி ஊழல் புகார்களும் ஊழல் செய்ததுக்கான ஆதாரமும் கையில் வச்சுக்கிட்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா எதற்காக இவங்கெல்லாம் காப்பாத்துறீங்க, ஏன் இவங்களை பற்றியான ஊழலில் மௌனம் காக்குறீங்க அப்படின்ற கேள்வி எழுவதை தவிர்க்க முடியாது என்று ஆவேசமாக சொல்லியிருக்கிறார். அண்ணாமலை மீண்டும் தலைவர் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்பாக இந்த கேள்விகளை எழுப்பியிருக்கலாம். ஆனால் பாஜகவில் இடமில்லை என்று சொன்ன பிறகு பாஜக தலைமை மீது, குறிப்பாக தமிழக பாஜக தலைமை மீது குற்றச்சாட்டை வைப்பது தன்னுடைய சுயநல போக்கை காட்டுது அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் பதிவு போட்டிருக்கிறாங்கப்பா.
எப்போதும் ஒரே மாதிரி பேசினா மாரிதாஸ் பரவாயில்லையே, பாஜக இடமில்லை என்று சொன்ன பிறகு தானே மாரிதாஸ் அவர்கள் இப்படி பேசுகிறாரு. ஸோ அமைச்சர்கள் செய்த ஊழலுக்கான ஆதாரம் இருந்தால் அமலாக்கத்துறைக்கு அனுப்பி வைங்க, இல்லை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பி வைங்க. ஸோ அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா பார்க்கலாம். ஆனால் எந்த அதிகாரமும் இல்லாமல் ஒரு மாநிலத்தின் தலைவர்கிட்ட வந்து இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது என்று போட்டி போடுவது அண்ணாமலைக்கும் மாரிதாசுக்கும் இருக்கக்கூடிய போட்டியை தான் உணர்த்துகிறது. சரிங்க, அண்ணாமலைய சகோதரியுடைய கணவர் ஊழலில் ஈடுபட்டிருக்கின்றாரா? சக்கரபாணி கூட்டா உண்மைதானா மாரிதாஸ் சொல்வது? நாமளே அலசி பார்ப்போமே, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்களேன். நன்றி நண்பர்கள்.